அப்படியும் இருக்கலாம். சும்மா ஜெனரலாக எடு பேச எடுக்க என்ன இது எப்படி இருக்கீங்க எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுறதாகவும் இருக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, அந்த குடும்பத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு ஏழு கூடிய களத்திர ஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவானே வரதுனால இப்ப அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆட்டத்தை காமிக்கிறதுக்கு, அவருடைய ஆட்டத்தை ஆடுறதுக்கு இப்ப ஏத்த கரெக்டான ஒரு பொசிஷன் இதுதாங்க. சார் என்ன சார் சொல்றீங்க? சாமி கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க. மேஷ ராசி ஆண்கள் அஸ்வினி பரணி கிருத்திகை கொஞ்சம் தயவு கூர்ந்து உஷாராக விழிப்புணர்வோட இருந்துக்கங்க. மஞ்சளில் பாய்ந்தால் என்ன, இஞ்சியில் பாய்ந்தால் என்ன? என்ன சார் சொல்றீங்க? ஆனா மஞ்சள்ல பாஞ்சா என்ன, இஞ்சியில பாஞ்சா என்னங்க? ஆத்திர அவசரத்துக்கு எது கிடைக்குதோ அதுல போட்டு அடுறா தாக்குறா அப்படின்ற ரேஞ்சில் இப்ப நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. இருட்டுல குருட்டு குஷ்டரோகி விபச்சாரி முடியறதுக்குள்ள முடிச்சு அனுப்பி விட்டுட்டு விடிஞ்ச பின்னால பார்த்து நடுங்கி ஒடுங்கி போனானா தனக்கும் ஓட்டிக்கிட்ட குஷ்டத்தை பார்த்து அந்த ரேஞ்சுக்கு போயிடாதீங்க சாமி. ரத்த கண்ணீர் ராதா ரேஞ்சு தான். சுருக்கமா ஒரு ஷார்ட்டா அப்படி மூடி மறைச்சு ஒரு இலைமறைவு காயா சொல்லணும் அப்படின்னாக்கா அதுதான் உங்களுக்கு. உஷாரா இருந்துக்கங்க. இதுக்கு மேல நம்ம வந்து உடச்சி சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கு. சென்சார் கட்டு பாக்குற நேயர்களுக்கு.